சார் வந்து பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. ஏன்னா வந்து என்னை வந்து எப்போ வேணாலும் பார்த்துக்கலாம், ஆனால் வந்து படிப்பு தான் முக்கியம்.
20 வருடங்களுக்கு முன்பு தன் தாயார் தளபதி விஜயை பார்க்க சென்ற சுவாரஸ்யமான அனுபவத்தை மேடையில் பகிர்ந்த மாணவி. 10ஆம் மற்றும் 12ஆம் வகுப்பில் அதிக மதிப்பெண்கள் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு thalapathivijay அவர்கள் கல்வி விருது வழங்கும் விழா மூலம் ஊக்கத்தொகை வழங்கி வருகிறார். இந்த ஆண்டும் 2 கட்டங்களாக விருது வழங்கும் நிகழ்ச்சியானது நடைபெற்றது. தற்போது அதன் 3ஆம் கட்ட பரிசளிப்பு விழாவானது இன்று நடைபெற்று வருகிறது. இந்த கல்வி விருது வழங்கும் விழா நிகழ்ச்சியில் சுவாரஸ்யமான நிகழ்வு ஒன்று அரங்கேறியுள்ளது. மாணவி ஒருவர் 20 வருடங்களுக்கு முன்னர் தன் தாயார் தளபதி விஜயை பார்க்க சென்ற அனுபவத்தை பகிர்ந்துள்ளார். அவர் பேசுகையில், நிறைய பேர் சொல்றாங்க சார் பப்ளிசிட்டிக்காகத்தான் இதையெல்லாம் பண்றாரு அப்படின்னு. ஆனா 20 வருஷத்துக்கு முன்னாடியும் விஜய் சார் எங்க அம்மா கிட்டையும் இதே வார்த்தை தான் சொன்னாரு, நல்லா படிமா அப்படின்னு. அவர் இப்போதில்ல, எப்போதுமே கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறவரு. எங்க அம்மா ஸ்கூலை கட்டடிச்சிட்டு சாரை பார்க்க போயிருக்காங்க. ஆனா அவரு பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. என்ன வந்து எப்போ வேணாலும் பார்க்கலாம், ஆனால் படிப்பு தான் முக்கியம், என்னை விட படிப்பு ஒன்றும் பெருசில்ல என்று சொல்லியிருக்காரு விஜய் சார். எங்க அம்மாவோட ஆசையை நான் நல்லா படிச்சு இன்னைக்கு இங்க வந்து நிறைவேற்றினதுல ஒரு மகளா எனக்கு ரொம்ப சந்தோஷம் என்று பேசியுள்ளார் அந்த மாணவி. மாணவி பேசிக்கொண்டிருந்த போது thalapathivijay அவர்கள் மாணவியின் தாயிடம் இது பற்றி பேசிக் கொண்டிருந்தார்.